ஹாய் நண்பர்களே, என் சேனலுக்கு வரவேற்கிறேன். இப்படி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க வரீங்க. இப்பதான் முதல் தடவையாக நம்ம சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அங்கேயே இருக்கிற ஒரு பொண்ணு பத்தி சொல்ல போறேன். அவளோட பேரு மீனாட்சி. இப்ப அவளுக்கு இருபத்தேழு வயசாகுது. அவங்க வீட்டுல சிற்றச்சி, பெரிய அண்ணன் அப்படின்னு சொல்லி மூணு பேர்தான் இருக்காங்க. அவங்க அம்மா அப்பா கிட்ட இருந்து இப்படி வந்திருக்காங்க. எப்படியோ அவங்க அப்பா கடினமா உழைச்சு தன்னோட மூணு சந்தானங்களையும் படிக்க வைச்சு நல்ல இடத்துல நிற்க வைச்சிருக்காரு. ஆனா அவர் பாக்கெட்டுக்கு ஏத்த மாதிரியே படிப்பை நடத்தினார். அப்படியே அவங்க பெரிய மகன் படிச்சு இப்ப ஒரு நல்ல வேலை பண்ணிட்டு இருக்கான். இதுக்கப்புறம் குடும்ப கஷ்டத்திலிருந்து கொஞ்சம் விடுதலை கிடைக்கிற மாதிரி திடீர்னு அவங்க அப்பாவுக்கு ஒரு புது வேலை வந்துச்சு. அதை பெற்றதுக்கப்புறம் மூணு மாசம் சந்தோஷமா வேலை பண்ணிட்டு இருந்தார். திடீரென அவருக்கு இதய தாக்குதல் வந்து அவர் இறந்துட்டார். அதுக்கப்புறம் இப்போ நம்ம அருள் அண்ணன் மேல்தான் எல்லா பொறுப்பும் விழுந்துச்சு. ஏன்னா குடும்பத்துல அவருக்கு கீழே சிற்றச்சி இருக்காங்க, அவளை நல்லா கல்யாணம் பண்ணி தரணும். அது மட்டும் இல்லாம அம்மாவையும் கவனிச்சுக்கணும். இப்ப அவன் சம்பாதிக்கிறது போதாது, சம்பளமும் பத்து படி போதாது. ஒரு கட்டத்துல கொஞ்சம் சேமிச்சதுன்னு சொல்லி அவங்க அப்பா சேர்த்து வச்ச பணத்தோட இவனும் சின்ன சின்ன கடன் எடுத்து தன்னோட சகோதரிகளுக்கு நல்ல மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் ஆக்குறான். நம்ம முதல் சிற்றச்சி பேரு மீனாட்சி. அவங்களுக்கு ஒரு நல்ல பிராதி வந்துச்சு. மெட்ராஸ் ஐடில வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அவருக்கு நல்ல சம்பளம். அப்படி இருக்கிறப்போ அவங்க அம்மா அப்பாவும் சொந்த ஊர்லதான் இருக்காங்க. இருந்தாலும் வேலைக்காக அவசரமாக மீனாட்சி ரூம் எடுத்துக்கிட்டு தங்கி இருக்காங்க. அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்க பெங்களூருக்கு போயிடுவோம் அப்படின்னு இரண்டு சகோதரிகளும் சொல்லிட்டாங்க. ஆனா அருண் அண்ணன் அவங்களுக்கு சொந்த ஊர்லயே ஒரு வீடு கட்டி தராரு. தையல் வேலைக்கு போயிட்டு கடை ஜாப் மாதிரி செய்து அவங்க ஒரு சிறந்த இடத்துல நிக்கிறாங்க. எந்த பிரச்சனையும் இல்ல. இரண்டு குடும்பங்களையும் சமாளிச்சு தன்னோட சகோதரிகளை கடை ஜாப் மாதிரி செய்து அவங்க ஒரு சிறந்த இடத்துல நிக்கிறாங்க.
தையல் வேலைக்கு போயிட்டு.
எந்த பிரச்சனையும் இல்ல. இரண்டு குடும்பங்களையும் சமாளிச்சு தன்னோட சகோதரிகளை நல்லா கல்யாணம் பண்ணி அமைச்சு தராரு அருள் அண்ணன். அப்படியே பதினெட்டு வருஷம் ஆயிடுச்சு.
நம்ம முதல் சகோதரிக்கு மீனாட்சி அப்படின்னு வந்தது. இப்ப அவங்களுக்கு ஒரு பொண்ணு பிறந்து அந்த பொண்ணுக்கும் இப்ப பத்து வயசு ஆயிடுச்சு. அப்படியே நம்ம அருள் அண்ணன் வந்து தன்னோட குழந்தைகளை கூட்டிட்டு ஊருக்கு வரணும்னு சொல்லி பள்ளிக்கு லீவ் விடுவாரு. காலாண்டு விடுமுறையில அப்படி வந்தப்போ சரி தொடர்ந்து பார்க்கிறப்போ ரெண்டு பேரும் அதிர்ச்சியா நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் வாமா உள்ளே வா, உனக்கு காபி போட்டு எடுத்துட்டு வரேன்னு சொல்லி போறாங்க. அதுலயும் கொஞ்சம் குழப்பம். வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, ஆனா பேச மாட்டாங்க. நம்ம கார்த்திக் பொறுத்தவரைக்கும் மீனாட்சியை பார்த்துட்டான். ரொம்ப சந்தோஷத்துல மூழ்கி இருக்காரு. ஏன்னா அந்த பொண்ணுகிட்ட பேசணும் பேசணும்னு நினைச்சு ஒரு கட்டத்துல பேசாம போயிடுச்சு. அப்படியே பல வருஷமா ஒரு மன உளைச்சலோட நம்ம மீனாட்சியை நினைச்சுக்கிட்டிருந்த கார்த்திக்கு மீனாட்சியை பார்த்தாலே வானத்துல பறக்குற மாதிரி இருக்குது. இதனால நம்ம கார்த்திக் ஒண்ணுமே பேசாம மௌனமா இருக்கிறதுனால பிரியா வந்து சொல்றாங்க, இவங்க என்னோட பள்ளி ஸ்கூல்ல ஒன்னா படிச்சவங்கதான் மாமா, நீங்க பேசுங்க. ஆனா அவர் ஒரு வார்த்தையும் பேச மாட்டார். நம்ம மீனாட்சியும் பார்த்தா அவனோட பழக்கமே அதான், பேசாம இருக்கிறது தானே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சரி வா மீனா, நாம ரெண்டு பேரும் வெளியே அமர்ந்து காபி குடிச்சிட்டு பேசலாம்னு சொல்லி ரெண்டு பேரும் வீட்டு வாசல்ல அமர்ந்து பேசுறாங்க. அப்பதான் அவங்களுடைய குடும்பத்தை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. மீனா, உன்னோட குடும்பம் எப்படி? நீ நல்லா இருக்கியா? உன்னோட வாழ்க்கை எப்படி சீரா போகுதுன்னு கேட்கிறப்போதான் மீனாட்சியின் முகத்துல ஒரு சின்ன அமைதி கலந்த சிரிப்பு வந்தது.
கேட்கிறப்பவதான்.
வாழ்க்கைன்னா என்ன கார்த்திக்? ஓடிட்டே இருக்கு. சந்தோஷமும் இருக்கு, சிரமமும் இருக்கு. எல்லாத்தையும் சேர்த்துதான் சமாளிச்சுட்டு வரேன் ன்னு மெதுவா சொன்னாங்க மீனா. அவங்க சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் கார்த்திக்கின் மனசை ஏதோ ஒன்னு தட்டின மாதிரி இருந்தது. அவளோட கண்களில் சந்தோஷத்தை விட பொறுப்பும் முதிர்ச்சியும் அதிகமா தெரிஞ்சது. உன் பொண்ணு ன்னு கார்த்திக் முதல் தடவையா மெதுவா கேள்வி கேட்டார். அந்த ஒரு கேள்வி கேட்டதுக்கே மீனாட்சி ஆச்சரியமா அவரை பார்த்து சிரிச்சாங்க. அவள்தான் என் உலகமே, எல்லாத்தையும் மறக்க வைக்கிற ஒரே காரணம் ன்னு சொல்லிக்கிட்டே வீட்டுக்குள்ள விளையாடிக்கிட்டு இருந்த அந்த பொண்ணை பார்த்தாங்க. கார்த்திக் மனசுக்குள்ள ஏதோ ஒரு சுமை இறங்கின மாதிரி இருந்தது.
பல வருஷமா மனசுக்குள்ள பூட்டி வச்ச நினைவுகள் எல்லாம் ஒன்னொன்னா வெளிய வர ஆரம்பிச்சது. நீ சந்தோஷமா இருக்கணும் மீனா, அதுதான் முக்கியம் னு அவர் சொல்லும்போது அதுல ஆசையும் இல்லை, உரிமையும் இல்லை. ஒரு நல்ல மனசு மட்டும்தான் இருந்தது. மீனாட்சி கொஞ்ச நேரம் அமைதியா இருந்துட்டு, அந்த காலத்துல பேசாம போன விஷயங்கள் எல்லாம் இப்ப புரியுது கார்த்திக் னு சொன்னாங்க. இரண்டு பேருக்கும் நடுவுல ஒரு ஆழமான அமைதி. ஆனா அந்த அமைதி கனமா இல்ல. ரொம்ப நாளுக்கு அப்புறம் கிடைச்ச ஒரு தெளிவான நிம்மதி மாதிரி இருந்தது. அப்போதான் வீட்டுக்குள்ள இருந்து அருள் அண்ணன் குரல் கேட்டது. காபி ஆறிடும்டா, உள்ள வாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கொருத்தர் பார்த்து மெதுவா சிரிச்சுக்கிட்டு உள்ள போனாங்க. ஆனா அந்த நாள் கார்த்திக்குக்கும் மீனாட்சிக்கும் பல வருஷங்களாக மனசுக்குள்ள முடிவில்லாம இருந்த ஒரு கதைக்கு ஒரு அமைதியான புள்ளி வைக்க ஆரம்பிச்ச நாள் ஆனது.
உள்ள போனதும் காபி கப்.
கையில் இருந்தாலும் கார்த்திக்கும் மீனாட்சிக்கும் மனசு முழுக்க வேற எங்கேயோ இருந்தது. அருள் அண்ணன் சாதாரணமா பேசிக்கிட்டிருந்தாலும் இந்த ரெண்டு பேருக்கும் அந்த வீட்டுக்குள்ள ஒரு பழைய கால வாசனை சுற்றிக்கிட்டே இருந்தது. சாப்பாடு முடிஞ்சதும் பொண்ணோ டிவி பார்த்துக்கிட்டு இருந்த நேரத்துல மீனாட்சி மெதுவா சொன்னாங்க, கார்த்திக், உனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கா நம்ம கடைசியாக பேசின அந்த நாள்? அந்த கேள்வி கார்த்திக்குள்ளே புதைஞ்சிருந்த நினைவுகளை ஒரே அடியில வெளியே எடுத்தது. அந்த நாள் கல்லூரி முடிஞ்ச புதுசு, வாழ்க்கை என்னன்னு புரியாம, ஆனா கனவுகள் மட்டும் ரொம்ப பெருசா இருந்த காலம். மீனாட்சி அப்போ பேசணும்னு நினைச்சாங்க. ஆனா கார்த்திக் அவள் பேச ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே தன்னோட பயத்தை முன்னில வச்சுக்கிட்டார். நான் ஏதாவது சொல்லிட்டா உன் வாழ்க்கை தடம் மாறிடுமோ அப்படின்னு நினைச்சு மௌனத்தையே தேர்ந்தெடுத்தார். அதே நேரத்துல மீனாட்சியும் நினைச்சாங்க, இவனுக்கு என்ன மேல சின்ன அக்கறை கூட இல்லையா ன்னு. ரெண்டு பேருமே பேசாம போனதுக்கு காரணம் அவங்க மனசு கெட்டது இல்ல, அவங்க பயந்ததுதான். மீனாட்சி மெதுவா சொன்னாங்க, அப்போ நீ பேசாததுக்கு காரணம் இப்ப புரியுது. ஆனா அப்போ அது ரொம்ப வலிச்சது கார்த்திக்கு. அந்த வார்த்தைகள் கார்த்திக்கின் மனசை நெளிய வச்சது.
மன்னிச்சுடு மீனா. உன்னை இழக்கக்கூடாதுன்னு நினைச்சே உன்னிடம் பேசாம போயிட்டேன் னு அவர் கண்கள் தாழ்த்தி சொன்னார். மீனாட்சி எதுவும் சொல்லல. ஒரு நிமிஷம் அமைதி. அந்த அமைதியிலேயே பல வருஷங்களோட தவறான புரிதல்கள் மெதுவா கரைய ஆரம்பிச்சது. அப்போ அந்த சின்ன பொண்ணு ஓடி வந்து, அம்மா, மாமா ரொம்ப அமைதியா இருக்காரே ன்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னாள். அந்த சிரிப்பு அந்த நிமிஷத்துல எல்லா கனமான நினைவுகளையும் லேசாக்கிட்டது. மீனாட்சி சிரிச்சு, சில பேர் அப்படித்தான் மனசுல நிறைய பேசுவாங்க ன்னு சொன்னாங்க. கார்த்திக் அந்த வார்த்தையை கேட்டதும் மனசுக்குள்ள ஒரு நிம்மதி. அந்த நாள் காதல் திரும்ப ஆரம்பிச்ச நாள் இல்ல. ஆனா ஒரு பழைய பாசம் புதிய புரிதல்.